இது பூமியின் ஆச்சரியமான தகவல்கள் பாகம் இரண்டு. முதல் பாகம் பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள். ஒருவேளை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் ஒரு கிளிக்கில் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து இந்த சகோதரரை மகிழ்வித்து தொடருங்கள். ஆறு. பூமி ஒரு நீள்சதுர வடிவத்தில் அல்ல. இது சிறிது சுருங்கிய உருண்ட வடிவத்தில் உள்ளது. அதனை ஜியாய்டு என்று அழைக்கின்றனர்.
பூமிக்கும் எடை உள்ளது. அதன் மொத்த எடை சுமார் ஐந்து புள்ளி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் பத்தின் மடங்கு இருபத்தி நான்கு கிலோகிராம் ஆகும். இது மிக பெரிய எண்ணாக இருப்பதால் அதை நம்மால் நேரடியாக உணர முடியாது.
இந்த எடையை விஞ்ஞானிகள் விண்வெளி ஆய்வுகள், கிராவிட்டி கணக்குகள் மற்றும் செயற்கைக்கோள்களின் இயக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் கணக்கிடுகிறார்கள். இந்த தகவலை மேலும் சரிபார்க்க நம்பகமான இணையதள சேவைகளில் மாஸ் ஆஃப் the earth அல்லது பூமியின் எடை என தேடி பார்க்கலாம்.
எட்டு. பூமி ஓர் உயிரோடும் இல்லாததும் ஒரு கிரகம். ஆனால் இவ்வளவான உயிர்கள் வாழும் ஒரே கிரகம் இதுதான். இதுவரை மற்ற எந்த கிரகத்திலும் பூமி போன்ற உயிர்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை.
பூமியிலுள்ள சராசரி வெப்பநிலை உயிர்களுக்கு ஏற்றது. வெப்பமண்டலங்கள், கடல் நீர், மழை போன்ற இயற்கை சுழற்சிகள் பூமியை வாழ்வதற்கேற்ற இடமாக மாற்றுகின்றன. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கமெண்ட் செய்யுங்கள். மூன்றாம் பாகம் கொடுக்கிறேன். இப்படிக்கு உன் சகோதரர்.